நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, வெந்தயம் அதை வச்சு நம்ம செய்யக்கூடிய மைக்ரோ கிரீன்ஸ் தான். உடலுக்கு ஆரோக்கியமும் பல சத்துக்களும் நிறைஞ்ச இந்த மைக்ரோ கிரீன்ஸ் எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு ட பிளாஸ்டிக் டப்பா இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கிட்டு அதில் சின்ன சின்னதாக ஓட்டையே போட்டுட்ருங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த வெந்தயத்தையே வந்து ஒன்றோட ஒன்று ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் மேலே மேலே இல்லாமல் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பரவலாக அந்த வெந்தயத்தை வந்து அந்த ஓட்டை போட்டுள்ள அந்த ட்ரேயில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, அதாவது இந்த ட்ரே வந்து மூழ்கிடாத அளவுக்கு, அது அந்த லேசாக அடி வந்து தொடுற அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டு அது மேலே மிதக்கிற மாதிரி இந்த வெந்தயம் போட்டு வச்சிருக்கிற அந்த ட்ரேவை போட்டுட்டு லேசாக அதில் வந்து தண்ணியை தெளிச்சிடுங்க. நிறைய பேர் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமும் போடுவாங்க. ஆனால் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடும்போது அதனுடைய முளை கட்டினது வந்து பார்த்திங்கன்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்து போட்டுட்டு லேசாக தண்ணியை தெளிச்சிட்டு அதில் வச்சிட்டோம்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடுங்க. மறக்காமல் தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை தினமும் மாற்றிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளுக்கு அப்புறம் நம்ம இதை பார்க்குறோம். மூணு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முளை கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாகவே ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு முளை வந்து வந்து வந்திருக்கு. தண்ணியை ரெகுலராக மாற்றிடணும் ரெண்டு நாளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் இதை வந்து பொதுவாக மூடி வச்சிடணும். அப்போ தான் பூச்சிகள் வந்து இதில் தாக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாளுக்கு அப்புறம் எடுக்கிற பதிவு. இந்த ஆறு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து வந்துடுச்சு. இலைகள் வந்து ஒரு சிலதில் வந்து ரெண்டு இலை வந்துடுச்சு. சிலது வந்து விதைகள்லேருந்து இலைகள் வர்றதுக்கு தயாராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு இது வந்து வளர்ந்துடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நான் நம்ம வாங்கிட்டு வர வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல வெந்தயமாக இருந்துச்சுன்னாவே போதும், நிறைய வந்து முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும், ஃபுல்லாகவே வளர்ந்துடும். இது ஒன்றே போதும். நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிற அளவுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்கிறதுக்கு போதுமானது. சட்னி துவையல் மாதிரி கூட அரைச்சிக்கலாம். என்னுடைய அடர்த்தியை பாருங்கள். என்னுடைய வேர் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள்.
இந்த பாருங்க, ஃபுல்லாகவே இந்த வேர் வந்து வந்திருக்கு. அந்த ட்ரேவுடைய முழுவதும் அதோடைய வேர்களால் நிரம்பி இருக்குது. இந்த க பதிவு வந்து பார்த்திங்கன்னா இது பத்து நாளுக்கு அப்புறம் எடுத்தது. இது வந்து எல்லாமே வந்து ரெண்டு இலைங்களை வந்து விரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இது அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ அதை அப்படியே நேரடியாக பிடுங்கினா இந்த மாதிரி தான் வருது. வேர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இல்லை, அதிகபட்சம் மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் அளவு கூட இருக்காது, ரெண்டு மூணு தான் இருக்குது. இது அப்படியே வந்து வேரோடவும் கழுவிட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லை வேர் வேணாம்னு நினைக்கிறவங்க வேர்களை கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத கூட எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இந்த தண்ணியில் வச்சு இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் நம்ம வளர்க்குறதுனால மண் அதிகமாக தேவைப்படாது, பூச்சிங்க அதிகமாக வந்து வராது, அதை கழுவுறது அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய கம்மியாயிடும். இந்த பாருங்கள், இந்த வேர் எந்தெந்த பெருசு இருக்குது பாருங்கள். அதை வந்து தேவைப்பட்டா வச்சுக்கலாம், இல்லைன்னா நறுக்கி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் இருந்தால் கூட அதை அழகாக போட்டோமா, இந்த மாதிரி கீரையாக எடுத்தோமா, சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோமான்னு இருக்கலாம். தேவைப்படுற அந்த விதைகளை வந்து பயன்படுத்தலாம். இன்னும் நிறைய வந்து நானும் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த அதெல்லாமும் காணொலிகளில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு இது முத முதல்ல செஞ்சது இந்த வெந்தயத்தை வச்சு தான். இதை நல்லா வந்து தண்ணியில் ரெண்டு முறைக்கு மூணு முறைக்கு அலசி எடுத்துருங்க. ஏன்னா நமக்கு தெரியாமல் ஏதாவது பூச்சிகள் இருக்கலாம். அதனால் இது குழந்தைங்க சாப்பிட்டாலும் அவங்க பிரச்சனை வரும். அதனால் நல்லா கழுவிட்டு எடுத்துடணும். இதை வந்து நம்ம இட்லிக்கு வந்து தொட்டுக்கிறது சட்னி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி ரெண்டு ரெண்டு இல்லை ஒன்று ஒன்று கூட எடுத்துக்கலாம். ஒரு பத்து பூண்டு, ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான். குக்கரை வச்சு அதில் கைப்பிடி பருப்பை போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு கட் பண்ணி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி அதை உள்ளே போட்டு பூண்டையும் உள்ளே போட்டு நம்ம அறுவடை பண்ணி வச்சுருக்க இந்த மைக்ரோ கிரீன்ஸ் வெந்தய மைக்ரோ கிரீன்ஸை உள்ளே போட்டு அதுக்கப்புறம் விசில் ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வச்சுக்கலாம். அதோட கொஞ்சம் ஒரு அரை கரண்டி நெய்யும் ஒரு சி ஒரு தேக்கரண்டி வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஒரு சிட்டிக்கை அளவு மஞ்சாத்தூள் போட்டுட்டு நல்லா கலக்கி விசில் வச்சிட வேண்டியது தான். விசில் வந்தோடனே இறங்கி அதை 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 இறக்கிட்டு நல்லா அதை கடைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சட்னியாக வந்துடும். இதை நம்ம இட்லிக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். நீங்களும் இந்த எளிய முறையான மைக்ரோ கிரீன்ஸை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.